கருணை திறம். கஜமுகாசுரன் என்னும் அசுரன் எல்லோரையும் துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படி அவன் துன்பப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே பெருமான் தோன்றி அவனை யானையினுடைய தோலை தன்னுடைய நகங்களால் உரித்து போர்த்துகின்றார். இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய தோள்கள் இருக்கும், ஆனா யானை தோலை அவ்வளவு எளிமையாக உரிக்க முடியாது. பல இடங்கள்ல காட்டில இறந்து போகின்ற யானையை கூட, கொல்லப்பட்ட யானையை கூட தந்தங்கள் எடுத்த பின்னால் அதை வேறு எந்த விலங்கும் தொடாது. ஏன்னா அந்த யானையினுடைய தோல் அவ்வளவு மொத்தமானது. அதை எந்த விலங்காலும் கடித்தோ அல்லது நகங்களால் கீறியோ அதை பிரிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த யானையினுடைய தோலை பெருமான் உரித்து போர்த்துகின்றார். அவன் சென்று சிவலிங்க திருமேனியை பற்றி கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களை தாக்க கயமுகாசுரன் முற்படும் பொழுது பெருமான் 1000 கோடி சூரியர்களினுடைய ஒளியோடு அங்கே தோன்றுகின்றார். அப்படி தோன்றுகின்ற போது அதை காண நமக்கே இரவு நேரத்தில் வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த எதிரில் வர வண்டியோட வெளிச்சத்துல நம்மளால சரியா பார்க்க முடியாது. அப்ப அந்த வெளிச்சத்தையே தாங்க முடியாத நம்முடைய கண்களை கொண்டு 1000 கோடி சூரிய பிரகாசமாக விற்றிருக்கின்ற இறைவனுடைய ஒளியை எப்படி காண முடியும்? அவர்கள் கண்கள் கூசி நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு கண் நன்றாக தெரிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த அசுரனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவும் தோன்றிய பெருமான் தோன்றிய வேகத்திலேயே அவனுடைய யானை தலைமேல் காலை வைத்து தன்னுடைய இரு கை நகங்களாலும் அந்த தோலை போட்டு தன்னுடைய திருமுடிமேல் சேர்த்து மூடிக்கொள்ளுகின்றார். அந்த வெளிச்சம் மறைந்து அவர்களுக்கு கண் பார்வை தெரியும். பேரூர் திருத்தலத்திலே கல் சிற்பமாக இருக்கும் கோயம்புத்தூருக்கு அருகிலே வழுவூர் வீரட்டம் என்கின்ற இடத்துல உற்சவமூர்த்தியாக மிக அருமையாக நடராஜ பெருமானுடைய மேல் பாதத்தை நாம பார்த்திருப்போம். அதே மாதிரி சிவபெருமானுடைய பின் பாதத்தை பார்க்கணும்னா வழுவூர் வீரட்டத்துக்கு போனாதான் நம்ம பார்க்க முடியும். அப்படி பெருமானுடைய பின்னங்கால் தரிசனம் அங்கே கிடைக்கக்கூடிய திருத்தலம் திருவழுவூர் வீரட்டம். அந்த கஜமுகாசூரனை அழித்து மற்றவர்களையெல்லாம் அந்த பேரொளியிலிருந்து காத்ததைப் போல இங்கும் பெருமான் தோன்றி பேரொளியாக தோன்றி நம்மையெல்லாம் காத்தருள வேண்டும் என்று அவருடைய திருவடியை வேண்டி தொழுது அவரை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு நிகழ்வுகின்றது.
கரிவுரி.